இன்னைக்கு ஆண்டவர் இந்த பயத்தின் ஆவியை துரத்த வல்லவராய் இருக்கிறார். பயம் வந்துச்சுன்னா கர்த்தர் கிரியை செய்யறது கூட தெரியாது. பயம் வந்துச்சுன்னா எந்த சூழ்நிலையையும் நம்மளால பார்க்க முடியாது. ஐயோயோ என்ன ஆகுமோ தெரியலைங்கிற ஒரு கலக்கம் தான் வரும். அதனால ஆண்டவரையே நம்ம அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பயம், எதற்கெடுத்தாலும் பயம், அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோங்கிற பயம். ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள்ல நிறைய மெயின் வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்று நிறைய முறை பைபிள்ல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆனாலும் பயம். ஆமென். இன்னைக்கு எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் எதிர்காலத்தை குறித்து பயம், இன்னைக்கு நடக்கிறதை குறித்த பயம், இனி நடக்க போறதை குறித்து பயம், இப்படி இருக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் இந்த பயத்தை நீக்கி போட அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி, உண்மைதான் ஆண்டவரே, நீங்க இருக்கிறீங்க, சொல்யூஷன் கொடுக்கிற ஒரு பரிகாரி நீர் இருக்கிறீர்.